ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கோங்குரா துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் 2 கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மண் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாப்பிடும்போது மண் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். இப்போ அந்த எண்ணெயில் அலசி வச்சுருக்க புளிச்சக்கீரையை எடுத்து வைங்க. நான் 2 கட்டுன்றதுனால பெரிய கடாயாக வச்சுருக்கேன். அது ஒரு 5 மினிட்ஸ்லேயும் உங்களுக்கு நல்லா வதங்கிடும். நீங்கள் இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நல்லா அது எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் to 6 minutes வதக்குனிங்கன்னா அது நல்லா வதங்கிடும்.
இப்போ கீரை ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு, பட் வதங்கினா கம்மியாயிடும்.
இப்போ கீரை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதோட ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அதில் ஒரு 2 ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனாக வந்து கொத்தமல்லி சீடு இருக்குல்ல, அது போட்டுக்கோங்க. கொத்தமல்லி விதை 2 ஸ்பூன் நல்லா போடுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாசனைக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. அதுவும் அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அதுவும் சேர்த்துக்கோங்க. நம்ம 2 கட்டு கீரை எடுத்துருக்கிறதுனால நம்ம ஒரு 18 மிளகா போட்டுக்கலாம். இது குண்டூர் மிளகா சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகா நல்ல காரமான மிளகா. சப்போஸ் நீங்கள் போடுற மிளகா வந்து காரம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் ஜாஸ்தி ஆக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கணும். உங்களுக்கு நல்லா புளிப்பாகவும் இருக்கணும், நல்லா காரமாகவும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நீங்கள் நார்மலாக ஒரு கரண்டி சாதம் சாப்பிட்டா கூட இது ஆட் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை கரண்டி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இது பாருங்கள், கோங்குராவும் ரெடி ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. மிளகா வந்து இப்போது ஆறிடுச்சு. அதோட மிக்சி ஜாருக்கு எடுத்து நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொர கொரன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது வாயில் கடிபடும் போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுவோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இது ஒரு 2 மாதம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்கோங்க. அதில் கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுந்து போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. இது நல்லா வெடிக்கணும். ஒரு 10 பல் பூண்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டோட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன், அது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதோட தாளிப்புக்காக 2 காஞ்ச மிளகா போடுறோம். போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தாளிப்பை எடுத்து அந்த கோங்குரா துவையலோடு மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ அதை அந்த கோங்குரா துவையலோட ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் கோங்குரா துவையல் ரெடி ஆகிடும். இது நீங்கள் ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வத்தல், உருளைக்கிழங்கு பொரியல், எக்கு அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கோங்குரா துவையல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.